உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் உண்ணாமலைக்கடை பொறியாளர் அலுவலகத்தில் நடந்த லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் ஐந்து லட்சத்து முப்பத்து நான்காயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். தற்பொழுது பறிமுதல் செய்யப்பட்ட லஞ்ச பணம் யாருடையது, அங்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
ஆ வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உண்ணாமலைக்கடை பேரூராட்சியானது அமைந்துள்ளது. இதன் வளாகத்திலேயே செயற்பொறியாளர் அலுவலகம் அமைந்துள்ளது. இது இந்த அலுவலகத்தில் இளநிலை பொறியாளராக சாம் செல்வராஜ் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இவர் நல்லூர், உண்ணாமலைக்கடை மற்றும் கிள்ளியூர் உள்ளிட்ட பேரூராட்சிகளுக்கும் இளநிலை பொறியாளராக பணிபுரிந்து வரும் நிலையில் இந்த பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை சார்பில் நடத்தக்கூடிய பணிகள், அதாவது சாலை உள்ளிட்ட பணிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வந்து பணிகளை மேற்கொண்ட நபர்கள் அவர்கள் செய்யப்பட்ட பணிகளுக்கு பணம், அதாவது பில் பட்டுவாடா செய்வதற்காக வேண்டி அவர்களிடம் லஞ்சமாக பணம் கேட்டுள்ளார். அதனை அந்த ஒப்பந்ததாரர்கள் இவரிடம் வழங்குவதற்காக வந்தபோது சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் இன்று இன்றைய தினம் இவரிடம் வந்து அந்த அவர் அவர் லஞ்சமாக கேட்ட பணத்தை வழங்குவதற்காக வந்திருந்தனர். இதனை அறிந்த குமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் இன்றைய தினம் இந்த வளாகத்தின் அலுவலக வளாகத்தின் முன்னே முன்னே முதற்கு முதற்கட்டமாக சோதனை ஈடுபடுவதற்காக மாறு வேடத்தில் வந்திருந்தனர். இந்த வேளையில் லஞ்ச ஒழி அதாவது ஒப்பந்ததாரர் ஒருவரிடமிருந்து சாம் செல்வராஜ் பணம் வாங்குவதை அந்த அதிகாரி கண்டு நேரடியாக கண்டதனை தொடர்ந்து அவரை கையும் களவுமாக பிடித்தார். தொடர்ந்து அவரிடம் நடத்திய அவர் உடல் பரிசோதனை செய்த போது சுமார் அவருடைய பேண்ட் பாக்கெட் மற்றும் மணி பர்ஸ் உள்ளிட்டவற்றிலும் அவருடைய சொகுசு காரில், அதாவது அந்த வளாகத்தில் நிறுத்த வைக்கப்பட்டிருந்த சொகுசு காரிலும் பணம் ஆனது பதுக்கி சுமார் ஐந்து லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாயானது பதுக்கி வைக்கப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அவருக்கு உதவியாக இருந்த உதவியாளர் உள்பட ஐந்து இளநிலை பொறியாளர் சாம் செல்வராஜ், அவரது பொறுப்பு பணியாளர் ஹரிஹரன் உள்ளிட்ட உள்ளிட்ட இருவர் இருவரையும் கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து இவர்களுக்கு லஞ்சமாக பணம் வழங்க வந்த ஒப்பந்ததாரர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த லஞ்ச பணமானது இதில் இந்த இதில் உயர் அதிகாரிகள் யாராவது சம்பந்தப்பட்டுள்ளார்களா என்பது குறித்த விசாரணையும் தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மூலம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த விசாரணை இந்த விசாரணையின் போது உயர் அதிகாரிகள் யாராவது ஈடுபட்டிருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தொடர்ச்சியாக இவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.